சரணம். அனைவருக்கும் வணக்கம். வள்ளிமலை சாமிகள் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. சாமிகள் வந்து தினமும் இரவு வந்து எல்லாருக்கும் திருப்புகழ் வந்து சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. அப்படி வரும்போது ஒவ்வொருத்தவங்களும் உணவு எடுத்துகிட்டு வர்றது வழக்கம். அன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால யாரும் மறந்துட்டாங்க, யாருமே உணவு எடுத்துகிட்டு வர்றதில்ல. பாராயணம் இரவு 12 மணிக்கு மேலே வரைக்கும் போயிட்டு இருந்திருக்கு. அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் 1 மணிக்கிட்ட நெருங்கிடுச்சு. உணவு முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுது சாமிகளுக்கு யாருமே சாப்பாடு எடுத்துகிட்டு வரல அப்படின்னு. சாமிகளை அமைதியாக இருந்தார். சில அடியார்களுக்கும் உணவு இல்லாமல் பசியில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சாமிகள்கிட்ட போய் சொல்லும் போது சாமிகள் சொன்னாராம், நம்ம பாடின திருப்புகழ் உண்மையாக இருந்தால், முருகப்பெருமானோட அனுகிரகம் நமக்கு முழுமையாக இருந்துச்சுன்னா நமக்கு இப்போ உணவு கிடைக்கும் அப்படின்னாராம். அடியார்கள்லாம் ரொம்ப வியந்தாங்களாம், சாமி மணி 12 1 மணி ஆக போகுது, 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, இப்போ எப்படி இந்த மலை பகுதியில் எப்படி உணவு கிடைக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ட்டு கேட்டாங்களாம். அமைதியாக இருங்கன்னு சாமி தியானத்தில் போயிட்டாராம். ஒரு சில மணித்துளி அளவில் ஒரு அடியார் வந்து உணவை எடுத்துகிட்டு வர வேண்டியவர் தூங்கிட்டாராம். திடீர்னு கனவுல போய் யாரோ எழுப்பி விட்டது மாதிரி, அதுக்கப்புறம் ஐயோ சாமி உணவு இல்லாமல் இருப்பாருன்னு சொல்லி வந்து சாமிகளுக்கு அதுக்கப்புறம் உணவு ஒரு சில மணி நேரத்திலே வந்து கொடுத்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு உறங்க சென்றாங்களாம். இந்த மாதிரி பல அற்புதங்கள் சாமிகள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. திருப்புகழை வந்து எந்த அளவுக்கு நம்ம நம்பி பாராயணம் பண்ணுறோமோ அது நம்மளோட வாழ்க்கையில் பல அற்புதங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கும், செஞ்சிட்ருக்கு. உங்களுக்கும் அது கண்டிப்பாக கிடைக்கும்னு நம்புகிறேன். முருகாசரணம். நன்றி.